எனக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்றத கரெக்டா தெளிவா சொன்னாரு. அதே மாதிரி ராசி வந்து நான் வேற மாதிரி ஒரு ராசி அப்படின்னு நினைச்சேன். ஆனா இந்த ராசி பிரகாரம் இப்படிதான் நடக்கும் அப்படின்றத என் வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாரு. அதே மாதிரி இப்ப 2026க்கு அப்புறம் நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மார்ச்ல இருந்து உங்களுக்கு வந்து படிப்படியா நீங்க உங்களுடைய உயர்வு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய லைஃப்ல என்னென்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொன்னாரு. உண்மையிலேயே அது நல்லா இருந்தது சொன்னாரு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று மிகவும் சுறுசுறுப்பான புதிய வாய்ப்புகள் நிறைந்த நாள். தொழில், பொருளாதாரம், குடும்ப உறவுகள் அனைத்திலும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையலாம், ஆனால் அதற்காக எதையும் அவசரப்படுத்த வேண்டாம். தொழில் மற்றும் பணியிடம். உங்கள் வேலை மற்றும் தொழிலில் இன்று சிறப்பான முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை கவனிக்கக்கூடும். புதிய பொறுப்புகள் வரலாம். தொழில் முனைவோருக்கு இன்று புதிய ஒப்பந்தங்களைப் பெற வாய்ப்பு உள்ளது. முதலீடுகளுக்கு இன்று சாதகமான நாள், ஆனால் முழுமையாக ஆய்வு செய்த பிறகே முடிவு செய்யவும். தொழில் வளர்ச்சியில் இன்று கவனமாக செயல்படவும். கூட்டாளர்களுடன் நல்ல உறவை பேணுவது முக்கியம். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று அதிகரிக்கும். வருமானம் உயரும், ஆனால் செலவுகளும் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை இன்று கவனமாக மேற்கொள்ள வேண்டும். பங்குச்சந்தை முதலீடுகள் இன்று லாபம் தரலாம். கடன் வாங்குவதற்கு பதிலாக தற்போதைய செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் இன்று சிறப்பான நேரம் கழிக்கலாம். உறவினர்களுடன் இன்று நெருக்கமான உறவு காணலாம். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்குள் இன்று சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையாக பேசி தீர்த்து கொள்ளலாம். பெரியவர்களின் ஆதரவை பெற சிறந்த நாள். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சிறந்த நாள். உங்கள் காதலருடன் மகிழ்ச்சியான நேரம் செலவிடலாம். புதிதாக உறவு தொடங்க நினைப்பவர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்பு. திருமண முயற்சிகள் இன்று வெற்றி பெறலாம். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் இன்று சீராக இருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம், அதனால் ஓய்விற்கு முக்கியத்துவம் அளிக்கவும். உணவில் கூடுதல் கவனம் செலுத்தவும். பயணங்களில் பாதுகாப்பாக இருங்கள். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 7. அதிர்ஷ்ட நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. பரிகாரம் விநாயகரை வழிபட்டு ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். இன்று உங்கள்